ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، فقد قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اتل ما أوحي من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. <clears throat> وقال نبينا صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وحج البيت وصوم رمضان. رواه البخاري. அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலா திருமறையினுடைய வசனத்தில் இப்படி சொல்லுகிறான்: இன்ன ஸலாஹ் தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை என்பது அது மானக்கேடான காரியங்கள், மார்க்கத்திற்கு புறம்பான வெறுக்கத்தகுந்த காரியங்கள், இதனை விட்டு தடுக்கும். வலதிக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய காரியங்களில் தொழுகை விட உயர்ந்த ஒரு வணக்கம் என்பது கிடையாது. மிக உன்னதமான வணக்கம். அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு தொழுகை மிக முக்கியமான மகத்தான ஒரு வணக்கம். வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன், நீங்கள் செய்பவரை அல்லாஹ் நன்கு அறிபவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் திருமறையை நினைவுபடுத்துகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இந்த தீனுல் இஸ்லாம் ஐந்து கட்டமைப்பின் மீது ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் என்று சொன்னாலே ஒரு ஐந்து விஷயங்கள் தான் நினைவு கூறப்படும் பிரத்யேகமாக. அதுல முதலாவது ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ். இந்த மார்க்கத்துடைய அடித்தளம் ஆரம்பம் என்பது அல்லாஹ் ரசூலை ஏற்பது, அது பிரகடனப்படுத்துவது, ஓரிரை கொள்கை, பெருமானாருடைய தூதுத்துவத்தை ஏற்றுக்கொள்வது. இரண்டாவதாக சொன்னார்கள் இகாமிஸ் ஸலாஹ், தொழுகை நிலைநாட்டுவது, ஐந்து நேரமும் தொழக்கூடியவராக இருப்பது. வ ஈதாஇஸ் ஸக்கா, ஜகாத் நிறைவேற்றுவது, வஹஜ்ஜில் பைத் வஸௌமி ரமலான், ஹஜ்ஜுக்கு புறப்படுவது, அந்த இல்லத்தை நோக்கி செல்வது, ரமலான் நோன்பு நோற்பது. இந்த ஐந்து கடமைகள் இந்த மார்க்கத்தினுடைய அடித்தளம், மிக முக்கியமான ஒன்று என்பதாக அல்லாஹ்வுடைய தூதரும் நினைவுபடுத்தினார். இப்படி குர்ஆன் ஹதீஸ் ரீதியா பார்த்தீங்கன்னா எதெல்லாம் மார்க்கத்துடைய ஆணி வேர் அடிப்படை என்பதாக சொல்லப்படுமோ அங்கெல்லாம் அல்லாஹு தாலாவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் தொழுகை குறித்து நினைவுபடுத்துவாங்க. நான் அதை சொல்வதற்கு தான் இந்த வசனத்தையும் ஹதீஸையும் நினைவு கூர்ந்தேன். தொழுகை என்பது சாதாரண அமல் அல்ல, நாம் யூகிப்பதை போன்று இருக்கிற அமலும் அல்ல. தொழுகை என்பது இந்த மார்க்கத்தில் வணக்கம் என்பதாக கடமையாக்கப்பட்டவர்களில் முதலாவது வணக்கம். எதெல்லாம் கடமை என்பதாக பார்க்கிறோமோ, நோன்பு, ஹஜ்ஜு, இதெல்லாம் மார்க்கத்தில் கடமை. ஆனால் இந்த மனித சமுதாயத்திற்கு முதல் முதலாக ஒரு வணக்கம் கடமையாக்கப்பட்டதுன்னு சொன்னால் அது தொழுகைங்கிற வணக்கம் தான். எனவேதான் மறுமையில் கூட அமல்கள் ரீதியாக, வணக்கம் ரீதியாக ஒரு அடியானை அல்லாஹ் விசாரிக்கும் போது தொழுகை தான் முதல்ல கேட்பான். அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா மின் அமலிஹி ஸலாத்து. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அமல்கள் ரீதியாக, வணக்கவியல் ரீதியாக ஒரு அடியானை அல்லாஹ் விசாரிக்க ஆரம்பித்தான்னா முதலாவதாக அவருடைய தொழுகை பற்றி தான் விசாரிப்பான். எனவே தொழுகை என்பது நாம் யூகிப்பதை போன்று இருக்கிற அமல் அல்ல, அது உயர்வான மகத்தான அமல். திருமறையும் அல்லாஹ் அதை நினைவுபடுத்துறான். அவள திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வை நீங்க நினைவு கூறுவதற்கு தொழுகை மிகப்பெரிய ஒரு விஷயம், மகத்தான அமல் என்பதை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அருமையானவர்களே, தொழுகையினுடைய முக்கியத்துவம், அதனால் கிடைக்கிற பரக்காத்துகள், அதனால் கிடைக்கிற நன்மைகளை குறித்து நாம் அனுதினம் நினைவூட்ட கடமைப்பட்டு இருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? இந்த தொழுகை கொண்டு என்னென்ன நலவுகள் எல்லாம் கிடைக்கும் என்பதாக குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லி இருக்கிறதோ அந்த பரக்காத்துகளை விட்டும் நன்மைகளை விட்டும் இந்த சமுதாயத்தில தொண்ணூறு சதவீத மக்கள் தூரமாக தான் இருக்கிறாங்க. தொண்ணூறு சதவீத இஸ்லாமிய ஆண் பெண் வர்க்கத்துக்கு மத்தியில தொழுகை மிகப்பெரிய ஒரு வெற்றிடமாக காட்சியளிப்பதை நிதர்சனமாக நம்ம பார்க்க முடியும். ஈதுடைய தொழுகைக்கு, பெருநாளுடைய தொழுகைக்கு வருகிற கூட்டத்தை பாருங்க, ஜும்மாவில் நீங்க பார்க்க முடியாது. ஜும்மாவுக்கு வருகிற கூட்டம் அன்றைய அசரில் இருக்குமானா இருக்காது. ஏன் இந்த இவ்வளவு பெரிய வெற்றிடம்? இந்த தொழுகை குறித்தான முக்கியத்துவம், இதனால் கிடைக்கிற பலன்களை இந்த சமுதாயம் படிக்க மறந்துருச்சு. இன்னும் சொல்ல போனா தொழுகை குறித்த முதாக்கராக்கள், அதனை குறித்த நினைவுகள் நம்முடைய செவிகளிலும் நாவுகளிலும் வழக்கமில்லாத சொற்றொடர்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே அருமையானவர்களே, இந்த தொழுகை எவ்வளவு முக்கியமானது என்பதை நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டு இருக்கிறேன். பாருங்க, தொழுகை என்பது நான் திரும்ப நினைவுபடுத்துறேன், சாதாரண அமல் அல்ல. தொழுகையினால கிடைக்காது என்பதையும் பெற்றுவிடலாம். சாத்தியமே இல்லைன்னு சொல்றோமா இல்லையா? வாய்ப்பே இல்லைங்க. உலகத்தை தலைகீழ திருப்பி போட்டாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவோம் சில விஷயத்தை. அதை கூட தொழுகை வாங்கி தரும். தொழுகைக்கு அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட அதிகாரத்தை ஆற்றலை கொடுத்திருக்கிறான். நபிமாவுடைய வரலாறுகள் குர்ஆன் நமக்கு படம் பிடிக்கிறது. ஹஜ் மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சின்ன பிள்ளை, சிறு சிறுமி தான். அந்த குழந்தை சிறுமியை வளர்க்கக்கூடிய பொறுப்பு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிடைச்சிச்சு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்துல தங்க வச்சிருந்தாங்க. அது ஒரு சின்ன அறை போன்ற ஒரு பகுதி. அந்த இடத்துல தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் தொழுகுவாங்க, திக்ரு செய்வாங்க, இது போன்ற வணக்கத்தில் ஈடுபடுவாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவ்வப்போது அந்த பெண்ணுக்காக வேண்டி, சிறுமிக்காக வேண்டி உணவுகள் எடுத்துட்டு போவாங்க. குர்ஆன் ஒரு இடத்துல படம் பிடிக்குது பாருங்களேன். ஒரு சந்தர்ப்பத்துல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மரியமை பார்க்கறதுக்காண்டி அறைக்குள்ள வராங்க. வந்து பார்த்தா அந்த அறை முழுவதுமே உணவுக்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருக்குது. அல்லாஹ் திருமறை நினைவுபடுத்துறான், குல்லமா தகல அலைஹா ஜக்கரியல் மிஹ்ராப். மிஹ்ராப் என்பது தொழுகைக்குள்ள இடம். அந்த இடத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாம் தொழக்கூடிய நிலையில ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க. அந்த இடத்துல நுழையும் போது, அறைக்குள்ள நுழையும் போது வஜத இன்தஹா ரிஸ்கா, அந்த சீசனில் கிடைக்காத பழங்கள் அங்கு வைக்கப்பட்டு இருப்பதை பார்க்கிறாங்க. இந்த அறைக்குள்ள யாரும் வர முடியாது. ஆனா ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, அன்றைய சூழ்நிலையில் கிடைக்காத கனிவர்க்கங்கள் அதெல்லாம் அந்த இடத்துல இருக்குது. கேட்கிறாங்க, அண்ணா லக்கி ஹாதா, மரியம் இது எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சு, யாரு கொண்டு வந்தா? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்திற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் பதில் கொடுக்கிறாங்க, ஹாதா காலத் ஹாதா மின் இன்தில்லாஹ் யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப். கணக்கின்றி கொடுக்கிறானே அந்த அல்லாஹ் தான் இது எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தான். நான் அந்த அறைக்குள்ள யாரும் வர முடியாது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் தொழுகையில் ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க, சுத்தி உணவு வைக்கப்பட்டிருக்குது, இது அல்லாஹ் கொடுத்தான் அப்படிங்கிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த காட்சி இவ்வளவு பூரிப்பாயிருச்சு. அவங்க வாழ்க்கையில் இருந்த பெரிய ஒரு ஏக்கம், உங்களுக்கு குழந்தை இல்லைங்க, பல வருடமா குழந்தை இல்லை, முதுமை அடைஞ்சிட்டாங்க. இந்த காட்சியை பார்த்துட்டு அல்லாட்ட கையேந்துறாங்க. ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அதே இடத்துல அல்லாட்ட கையேந்துறாங்க, ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக சமீஉ துஆ. அற்புதமான வசனம். யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையோ, குர்ஆனோட விரிவுரையாளர்கள் எழுதுறாங்க, இந்த வசனத்தை திரும்பி திரும்பி அழுது கொண்டே ஓதுங்க, அல்லாஹ் குழந்தை கொடுத்துருவான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இந்த துஆவை தான் செய்யறாங்க. எல்லாம் நான் முதுமை அடைஞ்சிட்டேன், யாருமே கொண்டு வர முடியாத பழங்கள் எல்லாம் இங்க இருக்குது, எனக்கு ஒரு குழந்தை உன்னால் தர முடியாதா, உன் புறத்திலிருந்து எனக்கு குழந்தை ஏற்படுத்தி கொடுன்னு துஆ செய்யறாங்க. காலங்கள் இப்படி சில நாட்கள் போகுது. ஒரு நேரத்தில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தொழுது கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க, ஒரு காட்சி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் தொழுது கொண்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் புறத்திலிருந்து அந்த சூழ்நிலையில் கிடைக்காத கனி இவருக்கு கிடைக்குது. இதை பார்த்து துஆ செய்யறாங்க குழந்தைக்காண்டி. இன்னொரு பக்கம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தொழுது கொண்டு இருக்கிறாங்க. சில மலக்குகள் வந்துடுறாங்க, வந்து சொல்றாங்க, யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின் இஸ்முஹு யஹ்யா. நீங்க குழந்தைக்காண்டி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செஞ்சீங்க, குழந்தை மட்டுமல்ல அந்த குழந்தைக்கு இதுதான் பேரு, யஹ்யாங்கிற பேருள்ள குழந்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கிறான் அப்படிங்கிற சுப செய்தி சொல்ல நாங்க வந்திருக்கோம்டாங்க. இந்த காட்சி எப்ப நடக்குதுன்னா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தொழுது கொண்டிருக்கும் போது நடக்குது. இந்த ரெண்டு காட்சி நமக்கு எதை உணர்த்துதுன்னா, தொழுகை என்பது சாத்தியமே இல்லைங்கிற அந்த காரணிகளை கூட இது நடக்கும், இது சாத்தியம் என்கிற நிலைக்கு அந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தின் பக்கம் இந்த தொழுகை அழைத்து செல்லுதுன்னு சொன்னா இந்த தொழுகை எவ்வளவு உயர்வான அமல் என்பதை நம்ம எல்லாம் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். எனவே தொழுகை என்பது அந்த தொழுகையுடைய ரசனையோடு இருக்குமே ஆனால் வாழ்க்கையில பூரிப்புகளை பார்ப்பீங்க. அல்லாஹ்வுடைய கைபி நுஸ்ரத்துன்னு சொல்றோமா இல்லையா, இறைவன் புறத்திலிருந்து இருக்கிற மறைவான உதவி. ஆஹா, யாரும் கொடுக்க மாட்டாங்களா, வாயிட்டு கேட்க மாட்டேங்க, அதை விட பன்மடங்கு அல்லாஹ் கண்மாடி கொடுத்து காமிப்பான். இதெல்லாம் தொழுகையில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். தொழுகைக்கு இப்படிப்பட்ட ஒரு அதிகாரமும் உண்டு. எது கிடைக்காதோ அது வாங்கி தரும். தொழுகை என்பது நம்மை சுற்றி இருக்கிற எல்லா முசீபத்துகளையும் தூரப்படுத்தும், எல்லா சிரமங்களையும் அகற்றும். நீங்க பெருமானாருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதாவது சூழ்நிலை சற்று நிசப்தத்துக்கு மாதமா இருக்குது, மாற்றமா இருக்குதுன்னா நபி உடனே எடுத்துக்கொள்வது பள்ளி பக்கம் தான் விரைவாங்க. ஹத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்புல வருது, இதா ஹஸபஹு அம்ருன் ஃபஸல்லா கான இதா ஹஸபஹு அம்ருன் ஃபஸல்லா. ஏதாவது சூழ்நிலை சற்று மாற்றமா தெரிஞ்சிச்சுன்னா நபி உடனே தக்பீர் கட்டிடுவாங்க, தொழுகைக்கு நின்றுருவாங்க. சூரிய கிரகணம் ஏற்படுது, உலகத்துல ஒரு விதமான அதிர்வது, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா நபியுடைய காலத்துல சூரிய கிரகணம் ஏற்பட்டா நபி தக்பீர் கட்டி நின்றுவாங்க. அதை தான் சூரிய கிரகண தொழுகைங்கிறோம், சந்திர கிரகண தொழுகைங்கிறோம். அவங்களுடைய கியாம், அந்த நிலை நிற்றல், ருக்கு, சுஜூத் எல்லாம் நீளமா செஞ்சாங்க. அந்த கிரகண விலகிற வரை துவாவிலும் தொழுகையிலும் ஈடுபட்டாங்க. என்னத்தை சொல்லித்தராங்க இந்த சமுதாயத்திற்கு? எப்படிப்பட்ட சிரமம், அது இயற்கையினுடைய சிரமமாக இருந்தாலும் கூட நீங்க தொழுகையின் பக்கம் கவனம் திருப்பினீங்கன்னா அல்லாஹ் தஆலா அதனுடைய தீங்கிலிருந்து பாதுகாக்கிறான், அந்த சிரமங்களை உங்களை விட்டு அப்புறப்படுத்துகிறான் என்பதை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவுபடுத்தினார்கள். இந்த தொழுகை என்பது சாதாரணமானமல் அல்ல, அது மகத்தான நிறைய மகத்தான கூலிகளையும் நலவுகளையும் இழுத்து வருகிறார்கள். எனவேதான் தொழுகை குறித்து நினைவுபடுத்த அதை திரும்ப திரும்ப கேட்பதற்கு படிப்பதற்கு நம்ம எல்லாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். பாருங்க, தொழுகை என்பது நம்மை சுற்றி இருக்கிற எல்லா சிரமங்களையுமே நாம் பார்க்கிற துணியிலேயே அதை விட்டு அகற்றுகிற அதிகாரம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நம்மை சுற்றி நிறைய கவலைகள் இருக்குது, நிறைய சங்கடங்கள் இருக்குது, கண்ணீர்கள் இருக்குது. இதற்கு ஒரே நிவாரணம் மருந்து என்பது இங்க அல்லாஹ்க்கு முன்னாடி கை கட்டி நிற்பதில் தான் இருக்குது. நீங்க தொழுத அந்த ரசனையை பெற்றுட்டீங்கன்னா இங்க வாழ்க்கையினுடைய நகர்வுகள்ல சிரமங்கள் அப்படியே விலகி போறதை நிதர்சனமா பார்ப்பீங்க. ஒரு மூன்று விஷயங்கள் சொல்றேன் பாருங்களேன். குடும்ப ரீதியான சிரமம். ஒரு மனிதன் மூன்று பிரச்சனையில் இருப்பான், இது மூன்று தப்பிக்க முடியாது. ஒன்று குடும்ப ரீதியான பிரச்சனை இருக்கும், அல்லது அவன் உபயோகிக்கிற நிர்வாகம் ரீதியான பிரச்சனை இருக்கும், அரசாங்க ரீதியாக அதிகார ரீதியாக ஏதோ பிரச்சனை இருக்கும். மூன்றாவது தனி வாழ்க்கையில் சுய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். இந்த மூன்று சிரமங்களை விட்டு ஒரு மனிதன் தூய்மையா இருக்க முடியாது, ஏதாவது மாட்டி இருப்பான். நீங்க தொழுகையில பேணுதலா இருந்தீங்கன்னா இந்த மூன்று சிரமங்களும் உங்கள் கண்ணுக்கு முன்னால் விலகுவதை பார்ப்பீங்க. மூன்றுக்குமே உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். முதலாவது குடும்ப பிரச்சனை. சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஒரு சம்பவம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாமை அழைத்து கொண்டு போகிறான். ஒரு ஊரை கடக்கிறான். அந்த ஊருடைய ஆட்சியாளர் எப்படிப்பட்டவர்னா, ஏதாவது பெண் புதிதாக வந்தாங்கன்னா அந்த பெண்ணிடம் தவறா நடப்பாங்க. ஆனா ஒரு நல்ல குணம் இருந்துச்சு, இது என்னுடைய சகோதரின்னு சொன்னா தவறா நடக்க மாட்டார், மனைவின்னு சொன்னா தவறா நடப்பார். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாரா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் அந்த மன்னருக்கு முன்னாடி அழைத்து வரப்படுறாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்ட்ட கேட்கப்படுது, இந்த பெண் யாருன்னு சொல்லி. இப்ப மனைவின்னு சொல்லிட்டா மாட்டிக்குவோம். சொல்றாங்க இவங்க என்னுடைய சகோதரிங்கிறாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது இன்னமல் முஃமினூன இஹ்வா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் ஒருவர் இன்னொருவருக்கு சகோதரர் தான். அந்த இஹ்வத்துடைய பண்பு இருக்கு, அதை வச்சு சொன்னாங்க. இதை கேட்ட அந்த மன்னர் விடணும். ஆனா சாரா அலைஹிஸ்ஸலாம் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருப்பாங்க. அந்த மன்னருடைய எண்ணம் இந்த வார்த்தை கேட்டு விட மனசு இல்லை. சாரா அலைஹிஸ்ஸலாம் தவறா நடப்பதற்கான முகாந்திரத்தை ஏற்படுத்துறார். இப்ப தன் மனைவி அரசரிடம் சிக்கிட்டாங்க, தப்பிப்பதற்கு எந்த அதிகாரமும் இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மாளிகையிலிருந்து வெளியே அப்புறப்படுத்தப்படுறாங்க. சாரா அலைஹிஸ்ஸலாம் ஒரு அறைக்கு அழைத்து செல்லப்படுறாங்க. இப்ப கணவன் மனைவி பிரச்சனை, உதவி யாருங்க செய்வா? பாருங்க, எந்த குடும்பங்களை பிரச்சனை மிகைக்கும் போது கணவனும் மனைவியும் முசல்லாவை தேர்வு செய்யறாங்களோ, அல்லாஹ்வுக்கு முன்னாடி உட்கார்ந்து துவா செய்யற பண்பு உருவாக்குறாங்களோ, அல்லாஹ்வுடைய உதவி நிதர்சனமா பார்ப்பீங்க. ஜமாத்துக்கு வரணும், குலா தலாக்குடி விவகாரங்கள் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் வராது. அல்லாஹ்வை மறந்துட்டு அடியாரங்கள் பக்கம் போகும்போதுதான் பல சிக்கல்களை பார்க்கிறோம். இப்ப சாரா அலைஹிஸ்ஸலாம் அறையில் அடைக்கப்படுறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பைகாட் பண்ணப்படுறாங்க. இப்ப ரெண்டு பேருமே தேர்ந்தெடுத்த ஒரே ஆயுதம் தொழுகை தான். ஒரு பக்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தொழுது அல்லாட்ட துவா செய்யறாங்க, என்னுடைய மனைவியை காப்பாத்துன்னு அல்லாட்ட கேட்கிறாங்க.
இன்னொரு பக்கம் சாரா அலைஹிஸ்ஸலாம் தொழுதுட்டு அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க. அவங்க செஞ்ச துஆ அற்புதமான துஆ. அல்லாஹும்ம இன் குன்து ஆமன்து பிக வ பிரசூலிக ஃபஅஹ்ஸன்து ஃபர்ஜி அலா ஸௌஜி ஃபலா துஸல்லித் அலா ஹாதல் அலைய ஹாதல் காஃபிர். யா அல்லாஹ், நான் உன்னை ஈமான் கொண்டிருக்கிறேன், உன்னுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏற்றிருக்கிறேன், நான் என் கணவனுக்கு மட்டும் சொந்தமானவளாக இருக்கிறேன், என்னை இந்த காஃபிரிடம் சாட்டி விடாதேன்னு சொல்லி உருக்கமா துஆ செய்றாங்க. இந்த தொழுகையுடைய துஆவுடைய தாக்கத்தை பாருங்களேன். அந்த அரசர் சாரா அலைஹிஸ்ஸலாமை நெருங்கும் போது கரண்ட் சாக்கு அடிச்ச மாதிரி ஒரு அதிர்வு, நெருங்க முடியல. இப்படியே பல முறை நடக்குது. ஒரு நேரத்தை அவர் விளங்கி கொண்டார், இந்த பெண் ஏதோ ஒரு சக்தி இருக்கிற பெண், இறை நெருக்கத்தை பெற்ற பெண், இந்த பெண்ணுடன் தவறா நடக்க முடியாதுன்னு சொல்லி அந்த பெண்ணை விடுதலை செஞ்சு கூட ஒரு பணி பெண்ணையும் ஹாதிமாவாக அன்பளிப்பா கொடுத்து அனுப்புனான். இப்ப நம்ம பார்க்க காட்சி என்னன்னு கேட்டா, ஒரு பக்கம் மனைவி காப்பாற்ற முடியல, இன்னொரு பக்கம் கணவன் தத்தளிக்கிறார், குடும்ப பிரச்சனை தான். தீர்வு எதில் அல்லாஹ் வைத்திருந்தான், தொழுகையில தான் வச்சிருந்தான். ரெண்டு பேருமே தொழுதாங்க, துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய கண்ணியத்தோடு அந்த தம்பதிகளை இந்த உலகத்தில் உலாவ வைத்தார். அருமையானவர்களே, நபிமாருடைய பாடங்கள் நமக்கு சிறந்த உதாரணம். குடும்பங்களை சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு அல்லாஹ்வுக்கு முன்னாடி கை கட்டி நிற்பது, அல்லாஹ்வுக்கு முன்னாடி சஜிதா செய்வது. இந்த எண்ணத்தை கொண்டு வந்து பாருங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சாதாரணமாக தீர்ந்துடும். தொழுகை என்பது குடும்ப பிரச்சனைகளுக்கான தீர்வு. தொழுகை என்பது அதிகாரம் படைத்தவர்கள், ஆதிக்கம் படைத்தவர்கள், இவர்களிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அல்லாம தன்னூஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல் ஃபர்ஜ் பஅத ஷித்தாங்கிற கிதாபில் ஒரு சம்பவத்தை பதிவு செஞ்சிருக்கிறான். ஒரு வாலிபர் கைது செய்யப்பட்டுட்டார். அவர் கைது செய்வதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை, தவறுதலாக கைது செஞ்சுட்டாங்க. இப்ப தப்பிப்பதற்கு எந்த வழியும் இல்லை. ஒரு நேரத்தில் அரசர் உறங்கி கொண்டிருக்கிற அரசருடைய பேர் ஹலீஃபத்து மஹ்தி. அவர் தூக்கத்தில் விழித்து சொல்றாரு, தன்னுடைய பணியால் அழைத்து, இந்த சிறைக்கு போங்க, இந்த இடத்துல இந்த வாலிபர் இருப்பார், அவருக்கு ரெண்டு சாய்ஸ் கொடுங்க. ஒன்று, அவர் விடுதலை ஆகட்டும், அதை தேர்வு செஞ்சாருன்னா கண்ணியமா அவர் அனுப்புங்க, காசெல்லாம் கொடுத்து அனுப்புங்க. இல்லை இங்கேயே தங்கினா கூட சிறையில தங்கக்கூடாது, மாளிகையில தங்க வைங்க சொல்லி அனுப்பிடுறாரு. இப்ப வந்து பார்த்தா அந்த செய்தி கைதியானவர் தொழுது துவா செஞ்சு கொண்டிருக்கிறார். வந்த பணியாளுக்கும் புரியல, ஏன் அரசர் இப்படி தீர்ப்பு கொடுத்தாருன்னு சொல்லி. இப்ப அந்த வாலிபர் நான் விடுதலை ஆகிறேன், என் மனைவி குழந்தையெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி விடுதலையை தேர்வு செஞ்சு போகிறார். இப்ப இந்த விடுதலைக்கான பத்திரத்தை கொண்டு வந்தார்கள். அந்த பணியாள் கேட்கிறார், அரசர் இப்படி அறிவிப்பு செஞ்சிருக்கிறார், இதற்கான காரணம் என்ன அப்படின்னு. அப்ப அந்த வாலிபர் சொல்லுகிறார், நான் சையது காந்தான் வம்சத்தை சார்ந்தவர், தவறிழைத்தவன் அல்ல, தவறுதலாக எனக்கு கைது செய்யப்பட்டிருக்குது. ரொம்ப கவலையோடு துவாதிக்கரோடு படுத்திருந்தேன். கனவுல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னடி இப்படி சொன்னாங்க, எழுந்து இரண்டு ரக்காய் தொழுகுங்க சொல்லிட்டு ஒரு துவாவையும் கற்றுக் கொடுத்தாங்க. இந்த துவாவை செய்யுங்கன்றாங்க. நான் அதே மாதிரி செஞ்சேன், என்னோட துவா முடியறதுக்குள்ள எனக்கு ஒரு விடுதலைக்கான செய்தி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர் தகவல் கொடுக்கிறார். இந்த பணியால் அதை கேட்டுட்டு போய் அரசர்கிட்ட சொல்றாரு, அரசரே, நான் அவரிடம் ஏன் இப்படி நடந்ததுன்னு கேட்டேன், அவர் இந்த காட்சியை வர்ணிக்கிறாரு. அப்ப அரசர் சொல்கிறார், அவர் சொல்வது சத்தியம். அவரு கனவுல நபிமானார் வந்ததை போன்று என்னுடைய கனவிலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னார்கள், இந்த வாலிபரை விடுதலை செய்யுங்க, இந்த வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லி. எனவே இந்த காட்சி நமக்கு எது உணர்த்துதுன்னா, அதிகாரம் படைத்து அவரை எதிர்க்க முடியாது, வார்த்தைகளாலும் எழுத்துகளாலும் மோத முடியாது. ஆனா உள்ளங்களுடைய அதிபதி அல்லாஹ்வாயிற்று, உணர்வுகளுடைய அதிபதி அல்லாஹ்வுடைய அரிஷாயிற்று. இவர் உள்ளத்தில் அழுதாரு, தொழுதாரு, அல்லாட்ட கேட்டாரு, அதிகாரம் படைத்தவருடைய உள்ளத்தை அல்லாஹ் மாத்திட்டான். அருமையானவர்கள், நாம் பயணிக்கக்கூடிய உத்வேகங்கள், நாம் நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகங்கள் ரீதியாக சில மனக்கசப்புகள், தவிர்க்க முடியாத சங்கடங்கள் வரும். இது எப்படிதான் தவிர்ப்பது? வழிகளை தேடுவதை விட வழிகளை கொடுக்க ரப்பிடம் மீண்டு பாருங்க. அதிகாரம் படைத்தவருடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய விரல்களுக்கு மத்தியில் இருக்கு, அல்லாஹ் திருப்பிடுவான். இதுதான் இந்த காட்சி நமக்கு வர்ணிக்குது. நிர்வாகம் ரீதியாக, அரசாங்கம் ரீதியாக ஏற்படுகிற எல்லா சிரமங்களுக்கும் ஒரு முஸ்லிம் கை எட்டி தக்பீர் கட்டி நிற்பது அல்லாஹ் நிவாரணம் வைத்திருக்கிறான் என்பதை இந்த தொழுகை நமக்கு காட்டித் தருகிறது. மூன்றாவது, சுய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிரமங்கள். பாருங்க, சிலருக்கு அரசாங்க ரீதியா இருக்கும், அல்லது குடும்ப ரீதியா இருக்கும். சிலருக்கு தன்னுடைய சுய வாழ்க்கை பிரைவேட் லைஃப் ரீதியாகவும் சில பிரச்சனைகள் வரும். தீர்க்க முடியாத வியாதிகள், தொடர் மருத்துவ செலவுகள், எல்லா குடும்பங்களையும் வியாபித்திருக்கிற ஒன்று வியாபாரத்துல பர்க்கத்து இல்லை. எவ்வளவு சம்பாதிச்சாலும் காசுல பர்க்கத்து இல்லை, செல்வம் போதுமானதாக இல்லை. இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இருக்கிற செல்வம் நமக்கு பயன் இல்லாம போயிடுறது, காணாம போயிடுறது. இதற்கு தீர்வு அல்லாஹ் தொழுகையில வச்சிருக்கிறான். அல்லாம தன்னூஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு சம்பவத்தை பதிவு செய்யறாங்க. ஹாஷிம் இப்னு ஹாலித்ங்கிற ஒரு நபர், ஒரு நல்ல மனிதர். அவர் தொலைதூர பயணத்துக்காக வேண்டி சில பொற்காசுகள், அந்த காலத்துல திரகங்கள் தான், அந்த தராஹிம்களை ஒரு பையில் எடுத்துக்கொண்டு போகிறார். வழியில ஒரு பள்ளியை பார்க்கிறாரு. அந்த பள்ளியில போய் ஒரு தூணுக்கு அருகாமையில் நின்று தொழுதுட்டு அங்கிருந்து எழுந்து போயிடுறாரு. போகும்போது அவர் கொண்டு வந்த பொற்குவியலுடைய காசு பைய அங்கேயே வச்சுட்டு போயிடுறாரு. மிக நீண்ட தூரம் போன பிறகு நினைவுக்கு வர்றது, அடடா நம்முடைய காசு அங்க வச்சுட்டு வந்துட்டோமே, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, சுமார் பத்தாயிரம் தராஹிம் சொல்லப்பட்டது. அன்றைய காலத்துல திருகங்கிறதுக்கெல்லாம் மதிப்பு, அதை வைத்துட்டு வந்துட்டோமே சொல்லி பதறாரு. ஆனா திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஒரு வருடம் கழியுதுங்க, பாருங்க, ஒரு வருடம் கழியுது. ஒரு வருஷத்துக்கு பின்னாடி மீண்டும் அதே ஊருக்கு மத்தியில பயணம், எந்த பள்ளியில தொலைத்தாரோ அந்த பள்ளிக்கு வராரு. அதே தூணுக்கு அருகாமல் நின்று தொழுகிறாரு. தொழுதுட்டு உருக்கமா துவா செய்கிறார், யா அல்லாஹ், என்னுடைய ஹலாலான வருமானம் அது, அது நான் தொலைத்திருக்கிறேன், அது எவ்வளவு முக்கியம் என்பது எனக்கு தெரியும், உமக்கு தெரியும், அதை மீட்டி கொடுன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி துவா செய்கிறார். பின்னாடி இருந்து ஒரு மூதாட்டி அவர் கூப்பிடுற மாதிரி சப்தம். திரும்பி பார்த்தா அந்த மூதாட்டியுடைய கையில அவர் தொலைத்த பை இருக்கு. அப்ப அந்த மூதாட்டி சொல்றாங்க, என்னுடைய வீடு இந்த பள்ளிக்கு பக்கத்துலதான் இருக்குது, நான் இந்த பள்ளியை துப்புரவு செய்கிற பெண்மணி, யாருமே பள்ளியில் இல்லாத போது அழுகு சத்தம் கேட்டுச்சு. யாரா இருக்குன்னு பக்கத்துல வந்து பார்த்தேன். நீங்க துவா செஞ்சுட்டு இருந்தீங்க. என்ன துவா செய்யறீங்கன்னு கேட்டேன். கலை தொலைந்து போன உங்க பொருளை குறித்து அல்லாட்ட பேசிட்டு இருந்தீங்க. ஒரு வருடத்துக்கு முன்னால் பள்ளியை துப்புரவு செய்யும் போது ஒரு பையன் நான் கண்டெடுத்தேன். அது நீங்க தான் இருக்கும் என்பதாக நான் யார் வந்து கேட்டாலும் எடுத்து வச்சிருந்தேன். இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த அந்த பையன் கொடுத்தான். இந்த காட்சி நமக்கு எது உணர்த்துது பாருங்களேன். வாழ்க்கையில விலை மதிக்க முடியாத பொருளை இழந்தாலும் கூட உங்களுடைய ஒரு ரெண்டு ரகாய், உங்களுடைய சஜிதாக்கள், உங்களுடைய சலாம், இந்த இருக்கிற அதிகாரம் என்பது அதை அப்படி மீட்டி கொடுத்துரும். தொலைந்த அத்தனை ஞானத்துகள் பரக்கத்துகள் இழுத்து வந்துடும். அல்லாஹ் முஸ்லீம்கள் எப்படி வைத்திருக்கிறான் தெரியுங்களா? பரக்கத்தா வச்சிருக்கிறான். பரக்கத்து அப்படிங்கிறது முஸ்லீமுக்கு மட்டும்தான் சொந்தம். ஆனா இன்னைக்கு முஸ்லீம்கள் வீடுகள் தான் வறுமை, முஸ்லீம்கள் குடும்பங்கள்ல தான் பஞ்சம், முஸ்லீம்கள் குடும்பங்கள்ல தான் அழுகை. ஏன்? முசல்லாக்கள் நம்ம இல்லை, சஜிதாக்கள் நம்மகிட்ட இல்லை. அல்லாஹ் மொழி கை கட்டி நிற்கணுங்கிற உணர்வு நம்முடைய சந்ததிகளிலிருந்து நாம் தூரப்படுத்திட்டோம். இதனால் எல்லா குடும்பங்களிலும் இன்னைக்கு சிரமங்களை நம்மால் பாவிக்க முடிகிறது. அருமையானவர்களே, தொழுகை சாதாரண நம்மளால் நினைச்சிடாதீங்க. அது ஏதோ கடமையான வணக்கம், அஞ்சு நேரம் தொழுகணும் அப்படி அல்ல. இந்த தொழுகைக்கு பின்னாடி கைவி நுஸ்ரத், இறைபுறத்திலிருந்து யூகிக்க முடியாத மறைவான நிறைய பரக்கத்துகளை நீங்க பார்ப்பீங்க. உங்க சந்ததிகள் உணர்வதை பார்ப்பீங்க. ஒரு மனிதன் வெற்றி அடைவதற்கு ரெண்டு காரணிங்க, ரெண்டு இருந்தா அவர் வெற்றி அடைந்துருவார். ஒன்று, அல்லாஹ் ரசூலை நேசிக்கணும், அவங்களுடைய சட்டங்களை மதிக்கணும். இரண்டாவது, பாவமான காரியங்களிலிருந்து தூரப்படுத்தணும், தூரமா இருக்கணும். இன்னைக்கு எல்லோருக்கும் ஒரு கருத்து உண்டு, நான் நன்மை செய்ய தயார், ஆனால் என்னுள் இருக்கிற பாவங்களை விட முடியலையே, என் உள்ளத்தில் இருக்கிற இச்சைகளை வெளிக்கொண்டு வர முடியலையே, நாவுகளாலும் கண்களாலும் மறைவிடங்களாலும் பாவங்கள் நிகழ்கிறது, இதில் தப்பிப்பதற்கான வழி என்ன? எல்லோருடைய உள்ளமும் கேட்கிறது. பாவங்களிலிருந்து பாதுகாக்கிற மட்டுமல்ல, நீ அடுத்த நகர்களில், ஃபியூச்சர்களில், வருங்காலங்களில் பாவங்கள் நிகழாமல் இருப்பதற்கும் நீங்கள் தக்பீர் கட்டி நிற்பதற்கு அல்லாஹ் மருந்து வச்சிருக்கிறான். சாதாரணமா நம்மள் அல்ல தொழுகை. தொழுகை எவ்வளவு முக்கியம் என்பதற்கு நான் வலியுறுத்துறேன். ஒரு நபர் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறணும், பாவத்தை விட்டு தூரமாகணும்னு சொன்னா அவர் தக்பீர் கட்டி நின்று தொழக்கூடியவராக இருக்கணும். மசீஹுல்லா கான் சாஹிப் ரஹ்மத்துல்லா அலைஹி ஒரு சம்பவத்தை பதிவு செய்யறாங்க. ஒரு வாலிபர், திருடக்கூடிய சுபாவம் கொண்ட வாலிபர். பாவம் இந்த தொழுகை எப்படி தடுக்குதுங்கிறதுக்கு உதாரணம். திருடக்கூடிய சுபாவம் கொண்ட வாலிபர் ஒரு வீட்டை பார்க்கிறாரு. அந்த வீட்டுல செல்வம் படைத்தவர் இருக்கிறார், ஒரு கனி செல்வந்தர். அந்த வீட்டை குறி வச்சுட்டாரு. திருடர்கள் என்னைக்குமே திடுதிப்புன்னு வரமாட்டாங்க, பல நாள் திட்டம் போடுவாங்க. அந்த திட்டத்துக்கு முன்னாடி தான் காரியத்தை சமாளிப்பாங்க. அந்த வீட்டுல திருடணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு வீட்டை குறி வச்சுட்டாருங்க. இப்ப அந்த வீட்டுக்குள்ள போய் திருடருக்கு குதிச்சுட்டாரு. அந்த வீட்டில் இருக்க செல்வந்தர் ஒரு நல்ல மனிதர், அவருடைய வீட்டுல இவர் திருட போகிறார். இப்ப அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு பார்த்தா அந்த செல்வந்த துவா செஞ்சுட்டு இருக்கிறாரு, யா அல்லாஹ், எனக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க, அந்த மகள் பருவ வயது அடைஞ்சிட்டாங்க, அந்த மகளுக்கு நிக்கா செஞ்சு தரணும், ஒரு நல்ல வாலிபர் எனக்கு காட்டி கொடு, முத்தக்கிய காட்டி கொடுன்னு சொல்லி துவா செய்யறாரு. இப்போ வந்த திருட இந்த துவாவை கேட்டுட்டு ஒரு கணம் தன்னுடைய திட்டத்தை மாத்திட்டான். இப்ப கை வச்சோம்னா சில பொருளை தான் எடுக்க முடியும், இவங்க மகளை திருமணம் செஞ்சுட்டேன்னா சொத்தே நமக்கு வந்துடும் அப்படின்னு பிளான் பண்ணி திருடுறதை விட்டுட்டு வெளியே வந்துட்டான். வெளியே வந்தவன் அந்த செல்வந்தர வீட்டுக்கு அருகாமையில் ஒரு பள்ளிவாசல் இருக்குதுங்க. அந்த பள்ளிவாசலை இவர் பார்க்கிற மாதிரி தொழு வர ஆரம்பிச்சுட்டான். இவர் பார்க்கும்போது தொழுகு வருவான். இந்த தொழுகை அப்படியே ஒரு வாழ்க்கையில் வர ஆரம்பிச்சிச்சு. இரவுல நின்று வணங்க ஆரம்பித்தாரு. ஒரு நேரம் இவர் நினைத்த திட்டமும் நடக்குது. இந்த காட்சியெல்லாம் பார்த்த அந்த செல்வந்தர் வந்து கேட்கிறாரு, என் மகளை திருமணம் செஞ்சுக்கிறீங்களா? இதைதான் இவரு எதிர்பார்த்தாரு. திருமணம் செஞ்சுக்கிறீங்களா, நல்ல மனிதரா தெரியுறீங்களேன்னு சொல்லி. பாருங்க, இவருடைய நோக்கம் திருடுவதுதான், திருமணம் செய்வதுதான், சொத்தை எல்லாம் வாங்கணும்னு தான். இந்த தொழுகை எப்படி மாத்திருச்சுன்னா, இவர் தொழுது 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 ஒரு நேரத்தை அல்லாஹ்வுடைய உள்ளத்திற்கு கசடுகளை வெளியாக்கிட்டான். இப்ப அவருடைய தொழுகையின் காரணமாக திருமணம் செஞ்சு தரேன் சொல்லியும் கூட உங்க மகள் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டார். இது வாழ்க்கையில் நடந்த நிதர்சனமான ஒரு காட்சி. பாவம் செய்யலாம்ங்கிற நிலை அல்ல, வருங்காலத்தில் இருக்கக்கூடிய தவறுகளை கூட இந்த சஜிதாக்கள் உங்களை பாதுகாத்துரும். பாவத்தை விட்டு ஒரு மனிதன் பரிசுத்தம் அடைவதில் தொழுகையை விட உயர்ந்த வணக்கம் வேறு எதுவும் கிடையாது. இதுதான் அல்லாஹ்வுடைய தூதரும் நினைவுபடுத்தினாங்க. மறுமையிலும் சரி கபரிலும் சரி முதலாவதாக உங்களுடைய அமல்களை குறித்து கேட்கும்போது தொழுதுங்களா, சரியான சஜிதா செஞ்சீங்களா, அத்திஹாத்துல உட்கார்ந்தீங்களா, இதை குறித்து தான் மலக்குகள் கேட்பாங்க. இன்னைக்கு நம்ம எல்லோருடைய கேள்வி ஒன்றுதான், குடும்பத்தில் எல்லாரும் படிச்சிருக்கணுங்க, எல்லாரும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கணும், எல்லாரும் கை நிறைய சம்பாதிக்கணும், இது மட்டும் வெற்றி நினைச்சிடாதீங்க. வெற்றி என்பது எது தெரியுமா? குடும்பத்தில் இருக்கிற எல்லா நபர்களும், அது கணவன், மனைவி, பிள்ளை, மாமி, எல்லாருமே பருவ வயது அடைந்திருக்கிறாங்களா, ஒரு நேரம் கதாவுடைய தொழுகை இல்லாமல் தொழக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஒரு நேரத்தை கூட அவங்க தொழுகை விட மாட்டாங்க. இப்படிப்பட்ட சமூகமாக குடும்பமாக உருவாயிருச்சுன்னு சொன்னா உலகங்களில் கிடைக்கிற ஹசானாக்களுக்கு பின்னால் இருக்கிற நிம்மதியை விட அல்லாஹ் தஆலா சஜிதாவுடைய நிம்மதியில வைத்திருக்கிறான். இதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவுபடுத்தினாங்க. நபியுடைய உயிர் வாங்குகிற கடைசி தருணம், அந்த நேரத்தில் சொன்ன ஒரே ஒரு அமல் பெருமான அஸ்ஸலா, இந்த தொழுகை விட்டுடாதீங்க, தொழுகை மறந்துடாதீங்க, தொழுகையில பொடுபோக்கா இருந்துடாதீங்க, இதை சொல்லிக்கொண்டே இந்த உலகத்தை விட்டு போனாங்க. அப்படியானால் இந்த தொழுகை எவ்வளவு முக்கியம் என்பதை இஸ்லாமிய சமூகம் நாம் திரும்பி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். மறுமையிலும் மறுமையில் விசாரிக்கப்படுகிற முதல் கேள்வி இந்த தொழுகை என்று சொன்னால் அந்த தொழுகைக்கான தயாரிப்புகள் எப்படி இருக்குது என்பதை அவா கொள்ளுங்க. உலகத்தில் எதுவுமே திட்டமிடாமல் கிடைக்காதுங்க. தொழுகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அல்லாஹ் தொழுக வைப்பான். அல்லாஹ் திருமறை நினைவுபடுத்துறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, சிரமத்தின் போது பொறுமை கைப்பிடிங்க, தொழுகையில கவனம் செலுத்துங்க. இன் அல்லாஹ் மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளோடு இருக்கிறான். வைன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன், தொழுகுன்னு நினைச்சா நீங்க தொழுத முடியாது, அல்லாஹ்வை பயந்தாலே தவிர மற்ற எல்லோருக்கும் தொழுகை சிரமம் பாரம் என்பதாக குர்ஆன் நமக்கு காட்சிப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட மனிதர்களாக நாம் உருவாகிடக்கூடாது. வாழ்க்கையில் ரசித்து தொழக்கூடியவர்களாக, நம்முடைய குடும்பங்களில் எல்லோரும் தொழக்கூடிய மனிதர்களாக நாம் உருவாக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானாக. தொழுகை கொண்டு என்னென்ன நலவுகள் பரக்காத்துகள் எல்லாம் அல்லாஹ் இந்த சமுதாயத்துக்கு வழங்குகிறானோ அத்தனை பரக்கத்துகளையும் பெற்ற நல்ல சமூகமாக அல்லாஹ் தஆலா நம்மை உருவாக்கி.